ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மணி சீரியல் தாங்க. மணி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது மறுபடியும் வந்து அவள் வந்து மாட்டிக்காமல் அவளை வந்து இப்படி வந்து தப்பிச்சு வந்து விட்டுட்டு இருக்கீங்களே, இதை வந்து பார்க்கறதுக்கே வந்து என்னால் வந்து சுத்தமாக வந்து சகிக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து வெறுப்பும் கோபமும் வந்து உண்டாகுது உங்கள் மேலே. என்ன தான் வந்து கிழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரியல. மறுபடியும் வந்து மல்லி வந்து அடி வாங்கியுமே வந்து ஏன் வந்து மல்லி வந்து சைலண்ட்டாக வந்து இருக்காங்க அப்படின்றதான் வந்து எனக்குள்ள ஒரு கேள்வி. சரி ஓகே மல்லி, நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து என்ன இருக்குது? அப்போ வந்து உங்களுக்கு என்ன தூக்கி வந்து வாரி வந்து கொடுத்துருக்காளா, இல்லை என்ன தான் வந்து பண்ணிகிட்ருக்கா? உங்களுக்கு எதிராக வந்து இருக்கா மல்லி? அவள் அதை முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து சக்காலத்தியாக வந்து வந்திருக்கா அவள். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எதுக்காக வந்து அவள் வந்து அடிச்சிருக்கா, அவள் வந்து உங்களை வந்து துன்புறுத்திருக்கா, எல்லாமே வந்து பண்ணுறா. அப்படி இருக்கும்போது வந்து அவளுக்காக வந்து எதுக்காக நீங்கள் வந்து வக்காலத்து வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இல்லை எதுக்காக வந்து சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து இன்னும் வந்து புரியல. விஜய் வந்து அப்படியே வந்து கைப்போட அப்படியே வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி வந்து கூட்டிகிட்டு போகிறார். என்ன அவளுக்கு என்ன நடந்து வந்த வர தெரியாதா, இல்லை என்னதான் வந்து பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியலையே. அவள் வந்து தெளிவாக இருக்கா விஜய், நீ வந்து கண்டிப்பாக வந்து மறுபடியும் வந்து ஏதோ ஒரு சிக்கலில் வந்து போய் மாட்ட போகிற, அது மட்டும் எனக்கு வந்து நல்லா வந்து தெரிய வருது. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய், மல்லி, அதுக்கப்புறம் இந்த உதவ போன ரேணுகா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. வந்த இடத்துல வந்து நம்ம மல்லி வந்து கேட்குறாங்க, என்னப்பா நீங்கள் வந்து இந்த தொழிலில் வந்து முப்பது வருஷமாக இருக்கீங்க, முப்பது வருஷமாக இருந்தும் வந்து எதுக்காக வந்து ரேணுகாக்காவை வந்து கடத்தணும், அதுவும் இத்தனை வருஷமாக வந்து கடத்தாமல் இப்போ வந்து கடத்துறாங்கன்னா ஏதோ வந்து எனக்குள்ளே வந்து சரியாக வந்து படலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்துட்டு ஒரு சிக் சிம்பாலிக்காக வந்து சிக்னல் வந்து கொடுக்குறாங்க. ஓ, மல்லி வந்து பயங்கரமாக வந்து யோசிக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த சுடருக்கு வந்து இப்போயாச்சும் வந்து தெரிய வரணும். ஸோ மல்லிக்கிட்ட வந்து நம்ம வந்து உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. நீ வந்து மல்லிக்கிட்ட வந்து உஷாரா இல்லை, நீ வந்து லைட்டாக பிசிறு தட்டினா கூட மல்லி வந்து கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவா, அதுக்கப்புறம் நீ வந்து ஒரு அணி வந்து வேலைக்கு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா வந்து தெரியும். ஆனால் மல்லியை வந்து நம்பணும், என்ன தான் கண்டுபிடிச்சாலுமே வந்து மல்லியை வந்து நம்பணும். ஏன்னா நீ வந்து மென்டலு மென்டலுன்னு சொல்லிட்டு வந்து எல்லாரையுமே வந்து மென்டல் ஆக்கிட்டு இருக்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்க எல்லாரும் வந்து நம்பினாதான் மட்டும்தான் வந்து மல்லி வந்து என்ன கண்டுபிடிச்சாலும் வந்து வேலைக்காகும். அப்படி வந்து மல்லியவே வந்து எதிராக வந்து நினச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு வேலையும் வந்து வேலைக்கு வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் இன்னொரு பிரச்சனை வந்து என்னடா புதுசு புதுசாக வந்து பிரச்சனை வந்து உண்டாகுதே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருக்குமே வந்து யோசிக்க தோணுது. அப்படி என்னதான் பிரச்சனை இந்த ரகுக்கும் அதுக்கப்புறம் விஜய்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அதுதாங்க ஒரு பிரச்சனையாகவே இருந்திருக்கு. இந்த இது இது நாள் வரைக்கும் வந்து எதுக்காக வந்து இவங்க வந்து இவ்வளோ பிரச்சனை வந்து பண்ணிட்டு இருக்காங்க, சம்மந்தமே இல்லாமல் வந்து ஹனிமூன் வந்து போன இடத்துல வந்து ரேணுகா வந்து பார்த்தா ரேணுகா வந்து நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து எங்கே வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் தலவால் புரியாமல் வந்து இருந்தது. இப்போ தான் வந்து தெரிய வருது, ஓ இதெல்லாம் வந்து ரகுவோட வேலை தான், இப்போ தான் வந்து செஞ்சுருக்கான்.
வேலை எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. என்னடா ரகுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் எப்படி இப்போ வந்து என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரும் சொந்த பந்தங்கள் எல்லாத்தையுமே வந்து இழந்துக்கிட்டு இப்போ வந்து நான் வந்து தனிமையில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கு வந்து காரணம் அந்த விஜய் தான். அவனை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக வந்து பழிக்கு பழி வந்து வாங்கி தீருவேன் அப்படிங்கிறதுல வந்து இந்த ரகு வந்து மும்முரமாக தீவிரமாக வந்திருக்காரு. எதுக்காக வந்து இவங்களுக்குள்ளே வந்து என்னடா வந்து பிரச்சனை வந்து உண்டாயிருக்கு, இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து இவன் வந்து தனிமரமாயிட்டான், ஃபேமிலியெல்லாம் வந்து விட்டுட்டு நான் வந்து தனியாக வந்து ஆயிருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கூட வந்து என்ன பிரச்சனை வந்து உண்டாயிருக்கும். விஜய் வந்து நார்மலாக வந்து ஒரு தொழிலதிபர், தொழிலதிபர்களுக்குள்ளே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்க தான் செய்யும். அப்படி இருக்கும்போது வந்து இவர் வந்து ஃபேமிலியை வந்து விட்டுட்டு வந்து வர்ற அளவுக்கு வந்து என்ன பிரச்சனை வந்து உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலையே. இது வந்து ஏதோ வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் வந்து விஜய் வந்து மாட்டியிருக்காரு. ஸோ அதை தான் வந்து இப்போ வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து துளிக்கிறானா என்னன்னு சொல்லிட்டு வந்து புரியலையே. நம்ம ரகு வந்து பண்ணுற விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுக்க போகிறாரு. இதனால் வரைக்கும் வந்து மல்லியை தான் வந்து எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சரி, இந்த கதிரேசனும் நிஷாவும் சரி, அவங்க எல்லாருமே வந்து மல்லி அதுக்கப்புறம் வந்து இந்த வெண்பா குட்டியை வந்து எப்படியாச்சும் வந்து வாங்கிடணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு ரெண்டு பேரும், அதுக்கப்புறம் இந்த மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து எப்படியாச்சும் வந்து துரத்திடணும் அப்படிங்கிறதுல ஒரு ரெண்டு பேரும் வந்து இருந்தாங்க. ஆனால் இந்த விஜய்க்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது எப்போ வந்து ஆரம்பிச்சிச்சுன்னா, இந்த ராஜேஸ்வரி வந்து சொத்தெல்லாம் வந்து பிடுங்கிக்கிட்டு நடு தெருவில் வந்து நிற்க விட்டாலே அப்போ இருந்து தாங்க வந்து விஜய்க்கு வந்து பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படி பிரச்சனை வந்து ஆரம்பிக்கிற போது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து என்ன பிரச்சனை, இந்த ரகு கிட்ட வந்து என்ன பிரச்சனையை வந்து வளர்த்து விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. இவன் வேற வந்து ஒரு பக்கம் குடிச்சு போட்டு வந்து ச சரக்கில் வந்து போதையில் வந்து என்ன பேசுகிறான் ஏது பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்ணாடி டப்பாலாம் எடுத்து வந்து தெறிக்க விட்றான், கண்ணாடி டம்ளரெல்லாம் வந்து உடச்சி அடிக்கிறான். அவனை வந்து நான் வந்து சும்மா விட மாட்டேன், என் நிலைமைக்கு வந்து காரணமே வந்து அவன் தான். என்ன தான் இருந்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து யாருக்காக இருந்தாலும் வந்து கோவம் தான் வரும். அவர் சொன்னதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வலிகள் வந்து நிறைய வந்து மிகுந்து இருந்தது. ஸோ விஜய் வந்து எப்படி வந்து ஒரு குடும்பத்தை வந்து பிரிச்சிருப்பாரா, இல்லை வந்து இவர் வந்து ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணதுனால இவரை வந்து வான் பண்ணதுனால வந்து அவங்க ஃபேமிலியை வந்து தனியாக வந்து விட்டுட்டு வந்து போயிட்டாங்களா, இப்படியாப்பட்டவங்க கூட வந்து நான் வந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒய்ஃப் வந்து விட்டுட்டு வந்து போயிட்டாங்களா, இல்லை பசங்க முன்னாடியே வந்து ஏதாச்சும் வந்து அசிங்கப்படுத்திட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரணும்னா நம்ம வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரிய வரும். அப்படி அவங்களுக்குள்ள வந்து என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து தெரிய வந்ததுன்னா எனக்கும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நானும் வந்து நிறைய பேருக்கு வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து ஆசைப்பட்றேன். ஸோ வந்து இதுக்கப்புறம் தான் வந்து கதையே வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேங்க. ரகு வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆகிட்டார். இந்த சுடர் வந்து கண்டிப்பாக வந்து போக போகிறதில்ல. இவ வந்து ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து இங்கேயே வந்து ஐக்கியமாகிட போகிறா. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. கதைக்கு வந்து பயங்கரமாக வந்து விறுவிறுப்பாக பரபரப்பாக வந்து போக போகுது. ஆனால் இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லி வந்து ஒரு பக்கம் கண்டிப்பாக வந்து இவ வந்து போலி ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்க போகிறாங்க. அதே மாதிரி விஜய்க்கு வந்து குடைச்சல் வந்து கொடுத்துக்கிட்டே வந்து இருக்க போகிறாரு அந்த ரகு இருந்துட்டு. இதில் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறது பணம் வந்து போகிறது வந்து யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கதிரேசனுக்கு தான். எப்படியுமே வந்து பணத்தை வந்து ஆட்டி போட்டுருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும் யார் வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.